வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு பதிவு செய்யப்படாத சேல் அக்ரிமெண்டின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு காலவரையறை என்ன அப்படிங்கிற முதல் கேள்விக்கும், ஒரு ஆவணம் பதிவு செய்யப்படவில்லை என்ற காரணத்தினாலேயே வழக்கை சிபிசி ஆர்டர் செவன் ரூல் லெவனின் கீழ் எடுத்த எடுப்பிலேயே தள்ளுபடி செய்வதற்கு மனு தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற இரண்டாவது கேள்விக்கும், ஒரு ஆவணத்தில் வாங்குபவர் விற்பவர் இருவருமே கையொப்பம் செய்திருக்க வேண்டுமா, அப்படி வாங்குபவர் அந்த ஆவணத்தில் கையொப்பம் செய்யப்படவில்லை என்றால் அந்த ஆவணம் செல்லத்தக்க ஆவணம் கிடையாது என்ற மூன்றாவது கேள்விக்கும், நம்ம மூன்றா மூன்று விதமான கேள்விகளுக்கு தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி சிஆர்பி நம்பர் முப்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு, சிஎம்பி நம்பர் ஐம்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு பார் இரண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிற வழக்கில் காணப்பட்ட தீர்வை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் வந்து மனுதாரருடைய பெயர் JP Franklin, Visvakeswaran industries private limited and others அப்படிங்கிறவங்க வந்து எதிர்மனுதாரராக இருக்கிறாங்க. அப்போ பெட்டிஷனர் வந்து JP Franklin versus Visvakeswaran industries private limited and அதர்ஸ்ங்கிறவங்க ரெஸ்பாண்டண்டாக இருக்காங்க. அப்போ இந்த வழக்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிஆர்பி வர்றதுனால இவங்க பெட்டிஷனராகவும் இவங்க ரெஸ்பாண்டண்டாகவும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து எதற்காக சிஆர்பி வந்திருக்காங்க, இது என்ன மாதிரியான வழக்கு அப்படிங்கிற வந்து முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த மேல்முறையீட்டு வழக்கை நம்ம முதல்ல புரிஞ்சு கொள்ள முடியும். இது எதற்காக முதல்ல சிஆர்பி வந்திருக்காங்க, இது எது சம்மந்தப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வழக்கு வந்து கீழமை நீதிமன்றமான கள்ளக்குறிச்சி மூன்றாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஓஎஸ் நம்பர் பதினஞ்சு பார் இரண்டாயிரத்தி பதினெட்டு என ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கை தாக்கல் செய்தது இந்த வழக்கினுடைய எதிர்மனுதாரரான விஸ்வகேஸ்வரன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த வழக்கில் என்ன விதமான பரிகாரம் கேட்குறாங்கன்னா, குறித்த வகை நிவாரண சட்டத்தின் கீழ் பரிகாரம் கேட்குறாங்க. அதில் என்ன யாருக்கு எதிராக கேட்குறாங்கன்னா, இந்த வழக்கினுடைய மனுதாரரான ஜேபி பிராங்க்லின் என்பவருக்கு என்பவருக்கும் இந்த வழக்கினுடைய இன்னொரு மனுதாரருக்கும் எதிராக இவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ இந்த வழக்கில் வந்து ஜேபி இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் கீழமை நீதிமன்றத்தில் வாதியாகவும், ஜேபி மன்னிக்கவும் இந்த வழக்கினுடைய விஸ்வகேஸ்வரன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த வழக்கினுடைய வாதியாகவும், ஜேபி பிராங்க்லின் என்பவர் பிரதிவாதியாகவும் இந்த வழக்கில் இருந்திருக்காங்க. அப்போ இந்த வழக்கில் வந்து இந்த இந்த வழக்கினுடைய வாதி என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரருக்கும் எதிர்மனுதாரருக்கும் இடையே வழக்கு சொத்தை விற்பனை செய்வது தொடர்பாக கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்பட்டதாகவும், வழக்கு சொத்தானது ஓஎஸ் நம்பர் பதினஞ்சு பார் இரண்டாயிரத்தி பதினெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்டது என்றும் அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த கீழமை நீதிமன்றத்தில் வந்து இரண்டு பிரதிவாதிகள் இருந்திருக்காங்க. இரண்டு பிரதிவாதிகள் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் பிரதிவாதியானவர் ஒன்றாம் பிரதிவாதிக்கு கடந்த இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி பதிவு செய்யப்பட்ட ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும், அதன் அடிப்படையில் ஒன்றாம் பிரதிவாதி வழக்கு சொத்தின் ஒரு பகுதியை மட்டுமே வாதியான இந்த விஸ்வகேஸ்வரன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட்டுக்கு விற்பனை செய்ததாகவும், மறுபகுதியை பொறுத்து ஒன்றாம் பிரதிவாதி இந்த வாதியான விஸ்வகேஸ்வரன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் என்பவர்களுக்கு இடையே ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டதாகவும், அதன் அடிப்படையில் இந்த வழக்கின் ஒன்றாம் பிரதிவாதியானவர் ரூபாய் பதினோரு லட்சத்தி ஏழாயிரத்தினை முன்பணத் தொகையாக பெற்றுக்கொண்டு ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்த ஆவணத்தை கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி ஏற்படுத்தி கொடுத்தும் வழக்கு சொத்தையும் அனுபவத்தையும் இந்த வழக்கினுடைய வாதி வசம் ஒப்படைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் வழக்கு. அப்போ இதில் நம்ம என்ன நம்ம மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் இடையே வந்து கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து வழக்கு சொத்தை பொறுத்து ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து இந்த வழக்கினுடைய ஒன்றாம் பிரதிவாதி என்ன பண்றாரு, வழக்கு சொத்தை வந்து வாதி வசம் ஒப்படைச்சு விட்டார். ஒப்படைச்சதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, அதன் பின்னர் வாதியானவர் கிரைய ஒப்பந்தத்தின் மீத தொகையினை கொடுத்து விடுவதாகவும் வழக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுக்குமாறும் ஒன்றாம் பிரதிவாதியை கேட்டபோது ஒன்றாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதியானவர் ஜனவரி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி செய்து கொடுப்பதாகவும் ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிறத உங்களுடைய கட்சி. என்ன பண்றாரு, வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு பதினோரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தினை வந்து ஒன்றாம் பிரதிவாதி கொடுத்துட்றாரு. அதன் பின்னர் என்ன பண்றாரு, சற்று காலதாமதத்துக்கு பின்னர் வாதி என்ன பண்றாரு, கிரைய ஒப்பந்தத்தின் மீத தொகையினை நீங்கள் பெற்றுக்கொண்டு வழக்கு சொத்தை முழுமையாக எனக்கு கிரயம் செய்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் பொழுது இந்த வழக்கினுடைய ஒன்றாம் பிரதிவாதி என்ன செய்றாருன்னா, ஜனவரி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி செய்து கொடுப்பதாக ஒப்புக்கொள்றார். அதன் பின்னர் என்ன பண்றாருன்னா, ஒப்புக்கொண்டதற்கிணங்க ஒன்றாம் பிரதிவாதி மீண்டும் கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றம் செய்து கொடுக்கவில்லை என்றும், அதன் பின்னர் வாதியானவர் ஒன்றாம் பிரதிவாதியை சந்திக்க முடியாமல் போய்விட்டது என்றும், அதனால் ஒன்றாம் பிரதிவாதிக்கு வாதியானவர் ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை கொடுத்து மீத பணத்தை பெற்றுக்கொண்டு வழக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுக்குமாறும் அந்த வழக்கறிஞர் அறிவிப்பில் சொல்லியுள்ளார். அப்போ என்ன பண்ணுறாரு, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி வழக்கு சொத்தை கிரயம் செய்து கொடுப்பதாக சொல்கிறாரு. அதன் பின்னரும் மீண்டும் இந்த வழக்கினுடைய ஒன்றாம் பிரதிவாதி காலதாமதப்படுத்தியதனால் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கினுடைய வாதி ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை கொடுக்குறாரு. அந்த வழக்கறிஞர் அறிவிப்பில் என்ன சொல்கிறாருன்னா, வ வழக்கினுடைய ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வாதிக்கும் கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டாம் தேதி ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொ ஏற்படுத்தி கொண்டதாகவும், அக்கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழக்கு சொத்தை வந்து வாதி வசம் நீங்கள் ஒப்படைத்து விட்டீர்கள், மீத கிரையத் தொகையை வந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு எனக்கு வழக்கு சொத்தை கிரயம் பதிவு செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கு அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பப்பட்ட பிறகு அந்த முகவரியில் ஒன்றாம் பிரதிவாதி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு வந்து மீண்டும் வாதி வசமே திரும்பி வந்து விட்டது. இந்த சூழ்நிலையில் தான் வாதி பிரதிவாதிகளுக்கு எதிராக சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் வழக்கினை தாக்கல் செய்கிறார். இப்போ வழக்கினுடைய விவரம் உங்களுக்கு என்னென்னு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த கீழமை நீதிமன்றத்தில் நட நடந்த ஓஎஸ் நம்பர் பதினஞ்சு பார் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து வாதி வந்து வழக்கை தாக்கல் செய்கிறாரு. வாதியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகேஸ்வரன் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட். பிரதிவாதிகள் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பிரதிவாதிகள் இருக்கிறாங்க. இரண்டு பிரதிவாதிகள் இருக்கும் பொழுது இந்த ஜேபி பிராங்க்லின் என்பவர் வந்து இரண்டாம் பிரதிவாதியாக இந்த வழக்கில் வரார். அப்போ அது இதன் அடிப்படையில் தான் அவருக்கு ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பை கொடுக்குறாரு. வழக்கறிஞர் அறிவிப்பை வந்து அந்த முகவரியில் அவர் இல்லைன்னு சொல்லி திரும்ப வர்றது. அதனால் அந்த வழக்கில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வாதி ஒரு சூட் ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் வழக்கினை தாக்கல் செய்து அவருக்கு வழக்கு சொத்தினை வந்து மீத கிரைய தொகையை பெற்றுக்கொண்டு பதிவு செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற பரிகாரத்தின் அடிப்படையில் கீழமை நீதிமன்றத்தில் அந்த மனுவை தாக்கல் செய்கிறார். இதுதான் இந்த வழக்கினுடைய கீழமை நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விவரமாகும். அதன் பின்னர் என்ன நடக்குது, அதற்கு அதற்கு பின்னர் எதற்காக தான் இங்கே சிஆர்பி வந்திருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அவ்வாறு தாக்கல் செய்த பின்னர் அந்த வழக்கினுடைய இரண்டாம் பிரதிவாதி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வழக்கினுடைய மனுதாரரான ஜேபி பிராங்க்லின் என்பவர் சிபிசி ஆர்டர் செவன் ரூல் லெவனின் கீழ் வந்து ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட் கேட்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே வழக்கு சொத்தின் உரிமையாளரான இரண்டாம் பிரதிவாதி தான் சிபிசி ஆர்டர் செவன் ரூல் லெவனின் கீழ் ஒரு மனுவினை வந்து தாக்கல் செய்கிறார். அப்போ அந்த மனுவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு சொத்தானது இரண்டாம் பிரதிவாதியான ஜேபி பிராங்க்லின் என்பவருக்கு பாத்தியப்பட்டது என்றும், வழக்கு சொத்தினை ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கும் பொழுது எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும், மேலும் ஒன்றாம் பிரதிவாதிக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கும்போது ரூபாய் பத்து கோடி பணத்தினை ஆறு மாத காலத்திற்குள் கொடுக்குமாறும், தவறும் பட்சத்தில் மேற்படி பவர் ரத்து ஆகிவிடும் எனவும், அதுபோலவே ஒன்றாம் பிரதிவாதி இரண்டாம் பிரதிவாதிக்கு மேற்படி தொகையான ரூபாய் பத்து கோடி பணத்தினை கொடுக்காத காரணத்தினால் ஒன்றாம் பிரதிவாதியிடம் எந்தவிதமான பாராதீனமும் வழக்கு சொத்தை செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாகவும், அதனால் ஒன்றாம் பிரதிவாதியால் எழுதி கொடுக்கப்பட்ட பவர் ஆஃப் அட்டார்னி இரண்டாம் பிரதிவாதியை கட்டுப்படுத்தாது என்றும், மேலும் வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கானது காலவரையறை சட்டத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் எனவும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆர்டர் செவன் ரூல் லெவன் கீழ் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அப்போ இந்த இப்போ வந்து கீழே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வழக்கு சொத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்டது கிடையாது. வழக்கு சொத்து யாருக்கு பாத்தியப்பட்டதுன்னா இரண்டாம் பிரதிவாதியான ஜேபி பிராங்க்லின் என்பவருக்கு தான் பாத்தியப்பட்டது. இந்த ஜேபி பிராங்க்லின் என்ன பண்ணுறாருன்னா, உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும் ஆனாலும் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி வந்து எழுதி கொடுக்குறாரு. யாருன்னா ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுக்குறாரு. அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வந்து பதிவு செய்யப்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டாக தான் எழுதி கொடுக்குறாரு. அப்போ பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த சொத்தை பொறுத்தளவு இந்த பவர் ஆஃப் அட்டார்னியின் அடிப்படையில் வந்து அந்த சொத்தை கிரயம் செய்வதற்கான உரிமை ஒன்றாம் பிரதிவாதிக்கு இரண்டாம் பிரதிவாதி விட்டு கொடுத்து விட்டார் அப்படிங்கிற அர்த்தம் தான். ஆனாலும் அவர் என்ன சொல்லி கட்சி செய்கிறாருன்னா, எங்களுக்குள்ள ஒரு கண்டிஷன் இருந்துச்சு அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை பொறுத்து. அந்த கண்டிஷனில் என்ன சொன்னோம்னா, நான் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்த காலத்திலிருந்தே ஒரு ஆறு மாத காலத்துக்குள் வந்து நீங்கள் பத்து கோடி ரூபா வழக்கு சொத்தை பொறுத்து நீங்கள் எனக்கு திருப்பி கொடுத்துடணும். அப்படி நீங்கள் திருப்பி கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த பவர் ஆட்டோமேட்டிக்காக ரத்தாயிரும் அப்படின்னு நான் சொன்னேன். அது போலவே அவர் வந்து ஒன்றாம் பிரதிவாதியானவர் இந்த இரண்டாம் பிரதிவாதியான பிராங்க்லின் என்பவருக்கு பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து பவர் ஆஃப் அட்டார்னியின் அடிப்படையில் ரூபாய் பத்து கோடி ரூபாய் பணத்தை கொடுக்கல. அதனால ஒன்றாம் பிரதிவாதி வாதிக்கு எழுதி கொடுத்த சேல் அக்ரிமெண்ட் வந்து இரண்டாம் பிரதிவாதியை கட்டுப்படுத்தாது. அந்த சேல் அக்ரிமெண்ட் வந்து ஒரு செல்லத்தக்க ஆவணமும் கிடையாது, அது பதிவு செய்யப்படாத ஆவணம் அப்படிங்கிறனால அந்த ஆவணம் செல்லத்தக்க ஆவணம் கிடையாது அப்படின்னு வந்து முதல்ல சொல்கிறார். சொல்லி தான் இது என்ன பண்ணுறாரு, இந்த இரண்டாம் பிரதிவாதி ஆர்டர் செவன் ரூல் லெவன் கீழ் வந்து இந்த மனுவை வந்து ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட் மனுவினை வந்து கீழமை நீதிமன்றமான மாண்புமிகு கள்ளக்குறிச்சி மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார் தாக்கல் செய்கிறார். அந்த ஆர்டர் செவன் ரூல் லெவனில் என்னென்ன சொல்கிற என்னென்ன கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வாதிக்கும் கிரைய ஒப்பந்தம் ஏற்பட்டது கடந்த இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அவர் ஒத்துக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வாதிக்கும்